என் தங்கப்பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு உன் கண்ணில் பட்டு விடுவேன். என் தங்கமே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பல்லவா என் குழந்தை இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வராகியானவள் ராஜயோகத்தை உன்னை தேடி வந்து கொடுக்க வந்திருக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று சொல்லாமல் என் குழந்தை நீ பெறுவதற்காக வந்திருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அம்மா, நீயும் இப்படித்தான் சொல்கின்றாய், எப்பொழுது மாற்றங்கள் வரும் என்று கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, விதி என்பது என்ன தெரியுமா? உனக்கு நீயே உருவாக்கி கொள்வது. உன்னுடைய விதியை நீயே உருவாக்க தவறும் பொழுது அது தலைவிதியாக மாறி உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விடுகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் கிடைக்கின்ற சில நேரங்களில் நீ மாற்றத்தை நினைத்தால் மட்டும் வந்துவிடாது. அதற்காக நீ உழைக்கவும் வேண்டும். நீ உழைத்தால் நிச்சயமாக அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்துவிடும். என் தங்கமே, வெற்றியானாலும் வாழ்க்கையில் தோல்வியானாலும் அது உனக்கு மட்டும்தான் சொந்தம் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய பங்கு இதில் என்ன தெரியுமா? வேடிக்கை பார்ப்பதும் உன்னை கேலி செய்வது மட்டும்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இரவு நீ உறங்குவது என்பது எதற்காக தெரியுமா? விழிப்பதற்காகத்தான் இந்த உறக்கம். அதுபோலத்தான் தோல்வி எதனால் என்றால் வெல்வதற்காகத்தான் தோல்வி வருகின்றது. வீழ்ச்சி என்பது எழுவதற்காக மட்டுமே. வாழ்க்கை என்பது அதுபோல வாழ்வதற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டால் என் குழந்தை சில விஷயங்களில் உனக்கு மனதிற்குள் எந்த விதமான தயக்கங்களும் வந்துவிடாது. என் தங்கமே, இயற்கையினுடைய மறுவடிவம்தான் உன்னுடைய இந்த தனிமை. இயற்கையை ரசிக்காத மனிதன் எவரும் கிடையாது. அதுபோலத்தான் தனிமையில் வாழாத மனிதரும் யாருமே கிடையாது. நாம் மட்டும்தான் இந்த சூழ்நிலையில் இருக்கின்றோமோ என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. எல்லோருக்குமே வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஒரு நாள் வந்துதான் கடந்து செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை இந்த செவ்வாய்க்கிழமையில் நீ தெளிவாக புரிந்து கொள். சக மனிதன் ஒருவரிடத்தில் தவறாக நடந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளோடு விளையாடிவிட்டு கடவுளிடம் வந்து சரியாக நடந்து கொள்வது என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பலனற்ற விஷயம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னொருவரை காயப்படுத்திவிட்டு மற்றவர்களுக்கு நியாயமற்றவர்களாக இருந்துவிட்டு தெய்வத்திடம் வந்து உண்மையாக இருப்பதாக நின்று கொண்டிருந்தால், தெய்வத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக நின்று கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மன்னிப்பென்பதே கிடைக்காமல் போய்விடும் என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தின் மனதில் ஒரு நாளும் உனக்கு இடம் கிடைக்காது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். விமர்சனங்களால் ஒரு நாளும் உடைந்து போகக்கூடாது. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள வேண்டும். அது உன்னுடைய விவேகத்தை அதிகமாக வேகப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்களை பேசி தீர்க்க வேண்டுமே தவிர அதை பேசி பேசியே வளர்த்து கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்து கொண்டிருக்கதோ அதை மட்டும்தான் நீ பார்க்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் நடந்து முடிந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் கிளறிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது உன்னுடைய நிம்மதியை மட்டுமல்ல, உன்னை சுற்றியுள்ளவர்களின் நிம்மதியையும் சேர்த்து கெடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றாலும் அது யாரை பற்றியதோ அவர்களிடத்தில்தான் சென்று சொல்ல வேண்டும். நீ இன்னொருவரிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை அவர்களிடத்தில்தான் சொல்ல வேண்டுமே தவிர ஒரு நாளும் மற்றவர்களிடத்தில் சொல்லக்கூடாது. என் தங்கமே, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதில் உன்னுடைய நிலைப்பாடு மிகவும் உறுதியாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் அந்த உறுதியானது பிடிவாதமாக மாறக்கூடாது. என் தங்கமே, விவரம் என்னவென்பதை தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர எப்பொழுதுமே வீண் வார்த்தைகளை மட்டுமே அங்கு பேசி நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் இது போன்ற சில விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டியவை. தீர்வு என்னவென்பதை மட்டும்தான் நீ விரும்ப வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பி வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. என் தங்கமே, உண்மையை சொல்வதற்காகத்தான் சத்தியம் என்ற ஒன்று இருக்கின்றது. நிச்சயமாக உண்மையை சொல்வதற்காகத்தான் சத்தியம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றதே தவிர பொய்யை எப்படி வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு சென்று விடலாம். அப்படித்தானே இன்ற உலகம் மாறிவிட்டது. என் தங்கமே, கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். எப்படி மெழுகு தன்னை உருக்கி எல்லோருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ அதுபோலத்தான் உன்னுடைய நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, வாழ்க்கை பிடிக்கவில்லை என்று நீ வெறுத்து விடாதே.
ஏனென்றால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு உன்னை விரும்புவதற்கு நீ கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ கற்றுக் கொடுக்காமல் இருந்துவிட்டு அது பிடிக்கவில்லை என்று ஒரு நாளும் சொல்லக்கூடாது. என் தங்கமே, சில கனவுகளை நிஜம் என்று நினைத்து மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறந்து விடுவதும் தான் வாழ்க்கை. எப்பொழுது நினைத்த கனவை நீ நிஜமாக மாற்றுகின்றாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். தேடலை நீ அதிகமாக்கிக் கொண்டே இருப்பதனால்தான் உன்னுடைய நிம்மதி அங்கே கெட்டு போய் நிற்கின்றது. தேடலை குறைத்து கொண்டால் நீ நிம்மதி அடைவாய். எதிர்பார்ப்புகளை எப்பொழுதுமே தொலைத்து விடு. எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். என் தங்கமே, அதிகப்படியான பேச்சினை எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்காமல் சில நாட்கள் மற்றவர்களிடம் பேசாமலே இருந்து பார். அப்பொழுதுதான் நீ யார் என்று உன்னை தேட ஆரம்பிப்பார்கள். என்னாலும் அவர்கள் முன்னே இருந்து கொண்டிருப்பாயானால் உன்னை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையுமே இருந்து விடாது. சற்று தூரம் விலகி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு உன் மீது அன்பும் வரும், உன்னை தேடவும் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, துன்பங்கள் என்பது உதிர்ந்து விழுகின்ற இலைகள் போன்றது. மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும் இலைகள் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு எப்பொழுதும் உரமாக்கி விட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அதாவது உன்னுடைய மகிழ்ச்சியை பெறுவதற்கு இந்த துன்பங்களை நீ நிச்சயமாக மகிழ்ச்சிக்கு உரமாக இட்டு நீ சந்தோஷத்தை அடைய வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக வாழ்க்கையில் நீ எப்பொழுதெல்லாம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்லவே செல்லாது என்று நினைத்தாயோ அந்த விஷயங்கள் கூட ஒரு நாள் உன்னை விட்டு ஒரு அடி தூரம் விலகிச் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. என் தங்கமே, எதுவுமே வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால், கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்றால் கடினமாக உழைக்க வேண்டும். காட்சிகள் கண்ணில் பிம்பமாக தோன்றினாலும் நீ நினைத்தால் நிச்சயமாக ஒரு நாள் நிழலும் கூட உன்னுடைய வசமாகும் என்பதை மறந்து விடாதே. தளர்ந்து நிற்காமல், ஒரு நாளும் சோர்ந்து இருக்காமல் நிச்சயமாக வாழ்க்கையில் முயற்சி செய்தால் வெற்றி என்பது எட்டும் தூரம்தான் என்பதை நீ தெளிவாக மனதில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, அதிகம் பேசாதவரைத்தான் உலகம் அதிகம் விரும்புகின்றது. அளந்து பேசுபவனைத்தான் அதிகம் மதிக்கின்றது. அதிகம் செயல்படுபவனைத்தான் கை கூப்பி யாரென்று தொழுகின்றது.
என் தங்கமே, நிச்சயமாக தெய்வத்தை வணங்குவதற்கு என்று எந்த விதமான தகுதிகளும் உனக்கு தேவை கிடையாது. உனக்குள் இருக்க வேண்டிய ஒரே ஒரு தகுதி உன்னுடைய மனதிற்குள் இருக்க வேண்டிய தூய்மையான எண்ணங்கள் மட்டும்தான். என் தங்கமே, முயற்சிகள் முக்கியம். ஆனால் முயற்சிகளை எந்த இடத்தில் எடுக்க வேண்டும் என்பது அதை விட முக்கியம். எல்லா இடத்திலும் முயற்சியை வெளிக்காட்டிக் கொண்டே இருப்பாயா, வாழ்க்கை உன்னை இந்த மோசமான சூழ்நிலையில் இருந்து மீட்டு கொண்டு வந்துவிடும். சந்தோஷம் என்றால் என்னவென்பதை உன் கண்முன்னே காட்டி நிற்கும். என் தங்கமே, இந்த தாயின் மீது நீ கொண்ட அன்பு உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தையும் மிக பெரியதொரு ஏற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. நம் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்ததா என்று நீ எண்ணி வியக்கப் போகின்றாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.